பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
ஆதி திராவிட மற்றும் பழங்குடியின சமூகத்தைச் சேர்ந்த இளைஞர்களுக்கு விமான நிலையங்களில் வேலை பெறுவதற்கான பயிற்சி கொடுக்கப்பட உள்ளதாக தமிழ்நாடு ஆதி திராவிடர் வீட்டு வசதி மற்றும் மேம்பாட்டுக் கழகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து ஆதி திராவிடர் வீட்டு வசதி மற்றும் மேம்பாட்டுக் கழக இயக்குநர் வெளியிட்ட அறிக்கையில், ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின இளைஞர்களுக்கு பல திறன் மேம்பாட்டு பயிற்சிகள் கொடுக்கப்பட்டு வருவதாகவும், அந்த வகையில் சர்வதேச விமான போக்குவரத்தால் அங்கீகரிக்கப்பட்ட விமான நிறுவனங்களுடன் இணைந்து விமான நிலைய பயணியர் சேவை, கார்கோ பிரிவில் சரக்கு ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி சேவை, விமான டிக்கெட் முன்பதிவு உள்ளிட்ட பணிகளுக்கு பயிற்சி கொடுக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். இந்த பயிற்சி பெற விரும்பும் பனிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற அல்லது கல்லூரி முடித்த பதினெட்டு முதல் இருபத்தி மூன்று வயது நிரம்பிய ஆதி திராவிட மற்றும் பழங்குடியின இளைஞர்கள் விண்ணப்பிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான பயிற்சி காலம் ஆறு மாதம் என்றும், விடுதியில் தங்கி படிக்க தொன்னூற்று ஐந்தாயிரம் ரூபாய் ஆதி திராவிடர் வீட்டு வசதி மற்றும் மேம்பாட்டுக் கழகம் மூலம் வழங்கப்படும் என்றும், குரூப் டூ மற்றும் டூ ஏ க்கான பயிற்சி வழங்கப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.